மோடி வந்து அம்பேத்கருக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அவர் அவமதிச்சிட்டாரு அமித்ஷா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த களவாணி கும்பல்கள் வந்து தொடர்ந்து அதை பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம நாட்டுக்கு யாரு பிரதமராக வந்திருக்கா, முதல் பிரதமர் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, நம்ம நாட்டை எவன் அடிமைப்படுத்தி வச்சிருந்தானோ அந்த அடிமையில இருந்த அதிகாரியா இருந்த அந்த அடுத்தவன் பொண்டாட்டியே நவட்டிட்டு தெரிஞ்ச ஆளை தான் வந்து நம்ம பிரதமரா வச்சிருக்கோம். விளங்குமா அது? குடிகார, ஒரு சிகரெட் அடிக்கக்கூடியவர்கள், எப்படிப்பட்ட ஒழுக்கம் பாருங்க. அதே மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டி கூட ஊர் சுத்திட்டு தெரிஞ்ச ஆளை பொண்டாட்டியை எங்கே கொண்டு ஆஸ்பத்திரியில போட்டுட்டு இப்படி ஊர் சுத்தி இருந்த ஆள் தான் நேரு, ஜவஹர்லால் நேரு. மதத்தின் அடிப்படையில் நாடு பிரியுது, குறிப்பாக முஸ்லிம் மதத்தின் அடிப்படையில் நாடு பிரியுது. முகமது அலி ஜின்னாங்கிற அந்த கேடு கெட்ட நாய் அப்படிதான் சொல்லி அவன் வந்து மக்களை தூண்டி விட்டு சும்மா இருந்த முஸ்லிம்களெல்லாம் கிளப்பி விட்டு தனி நாடுன்னு சொல்லி கோஷம் போட்டு அதை கடைசியா சாதிச்சுட்டு போயிட்டான் அவன். 2047 இந்தியாவை முஸ்லிம் நாடாக மாத்துவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு குரல் கொடுக்கறதுக்கு காரணமும் அன்னைக்கு அம்பேத்கர் சொன்னதை கேட்காம போனதுனால தான். குண்டு வைக்கிறவனெல்லாம் குற்றவாளின்னு சொல்றீங்களா, குண்டு வைக்கிறவனெல்லாம் ஜெயில பிடிச்சு போடுறீங்களா, அது வந்து தப்பா, அவங்களெல்லாம் விடுதலை பண்ணுன்னு சொல்றாங்க. யாரு சொல்றா? இந்த செபஸ்டியான் சைமன்கிற அந்த கேடுகெட்ட ஜென்மம் சொல்லுது. அதே மாதிரி வந்து தொல் திருமாவளவங்கிற அந்த பிரிவினைவாத கும்பல் பேசுது. இந்திரா காந்தி மாதிரி மோடி இல்ல, அவ்வளவுதான். மோடி மட்டும் இந்திரா காந்தி மாதிரியான ஒரு சர்வாதிகாரி மனப்பான்மையில இருந்திருந்தார் அப்படின்னா இந்நேரம் திமுகங்கிற கட்சி எங்க இருந்திருக்காரு. அடிப்படையில லாயர் படிச்சேன்னு சொல்றாரு, படிச்சாரோ கிழிச்சாரோ எனக்கு தெரியல, சட்டம் படிச்சவன்னு சொல்றாரு. ஆனா வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து எப்படி வந்து பொன்முடியை வந்து வெளியே விட்டாரு மோடின்னு கேட்கிறாரு. மோடிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? நமக்கு இப்ப என்ன தேவைன்னா 2026 தமிழகத்துல இந்த திமுகங்கிற தீய சக்தி அப்படியே அது சுடுகாட்டுக்கு போகணும். பாஜகங்கிற ஒரு தேசிய கட்சி ஆட்சிக்கு வரணும், அண்ணாமலை முதலமைச்சரா வரணும். அவர் வந்தா மட்டும்தான் இங்க வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். அப்போ அது ஒரு அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம். அம்பேத்கருக்கு எதிராக அமித்ஷா வந்து நிறைய இதை பேசிட்டாரு. ஆனா உண்மையிலேயே அம்பேத்கருக்கு வந்து நிறைய நல்லது செய்தது மோடியும் பாஜக தான். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் 27 அத்தியாயங்கள், 368 பக்கங்கள். தமிழகத்துக்கு மோடி என்ன செய்தாருங்கிறத நம்ம தொகுத்து இதில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதை விட இது வந்து யாருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும் அப்படின்னா பாஜக ஆதரவாளர்கள், தேசியவாதிகளுக்கு மிகப்பெரிய அளவில் இது கை கொடுக்கும். பாஜகவில் உள்ள நிர்வாகிகள், பேச்சாளர்கள் அவங்க வந்து பேசுறதுக்கு இதில் நிறைய பயனுள்ள கருத்துக்கள் நிறைய இருக்குது. இதில் வந்து குறிப்பெடுத்து நிறைய இதை பேச முடியும். நிறைய உண்மைகள் இதில் இருக்கும். எப்படி இவங்க மறைச்சாங்கிறத இருக்கும். மோடி திட்டங்கள் நிறைய இருக்கும். அந்த திட்டத்தை இந்த திராவிடிய மகன்கள் எப்படியெல்லாம் மூடி மறைச்சிட்டு இருக்காங்க, இல்லை திசை திருப்பி மடைமாற்றம் பண்ணுறாங்கிறதை நம்ம இதில் சொல்லியிருப்போம். இது வந்து விவாதம் பண்ணுறதுக்கு, மற்றவங்ககிட்ட எடுத்து சொல்கிறதுக்கு இது கொஞ்சம் கை வசதி உள்ளதாக இருக்கும். நிறைய கருத்துக்கள் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும். கட்டாயம் 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நம்ம இப்போ நகர்ந்து போயிட்டு இருக்கனால பாஜக அண்ணாமலை அவர்களை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு இந்த புக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன அளவில் கை கொடுக்கும்னு நான் நம்புறேன். இது வரைக்கும் வாங்கினவங்க மற்றவங்களும் வாங்க சொல்லுங்க, வாங்கி கொடுங்க. இல்லை வாங்காதவங்க வாங்குங்க. ஒரு 2 புக்கோ 5 புக்கோ 10 புக்கோ வாங்கி மற்றவங்களுக்கும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எனக்கு உதவுறதா நினச்சி கூட கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். ஒரே ஒரு நம்பர் தான். அந்த நம்பருக்கு நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விடுங்க வாட்ஸ்அப்பில். அதே நம்பருக்கு ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக நீங்கள் பணத்தை அனுப்பிடலாம். எத்தனை புக்குங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணி விட்ருங்க. உன் நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. 9092345641, 90923456441. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க, ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்புங்க. தமிழகத்துக்கு வந்து இந்த புக்கை வாங்குறதுக்கு 350 ரூபா விலை, கொரியர் செலவோடு சேர்த்து 400 ரூபா. மற்ற மாநிலங்களுக்கு கொரியர் செலவோடு சேர்த்து ஒரு புத்தகத்துக்கு 450 ரூபா. தமிழகம் பாண்டிச்சேரிக்கு 400 ரூபா அனுப்பணும் ஒரு புக்குக்கு. மற்ற மாநிலங்களுக்கு வந்து 450 ரூபா அனுப்பணும். இவ்வளவுதான். நிச்சயமாக இதை பண்ணணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இப்போ சமீபத்தில் கடந்த சில நாட்களாக ரெண்டு விஷயங்கள் வந்து முக்கியமாக ஒரு விஷயம் பெரிய அளவில் போயிட்டு இருக்கு, பேசிகிட்டு இருக்காங்க. அது என்னென்னா, அம்பேத்கருக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாங்க பாஜக அரசு. மோடி வந்து அம்பேத்கருக்கு துரோகம் பண்ணிட்டாரு, அவர் அவமதிச்சிட்டாரு அமித்ஷா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த களவாணி கும்பல்கள் வந்து தொடர்ந்து அதை பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வள வள கொல கொலெல்லாம் பேசலை. உண்மையிலே வந்து அம்பேத்கரை வந்து ஒதுக்கி வச்சது அம்பேத்கராக இருக்கட்டும், சர்தார் வல்லபாய் பட்டேலாக இருக்கலாம், இவங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்கள் சார். அம்பேத்கரை வந்து காங்கிரஸ் ஆட்கள்னு சொல்ல முடியாது. ஆனால் சர்தார் வல்லபாய் பட்டேல் காங்கிரசினுடைய தலைவர், முதல் பிரதமராக இந்த நாட்டுக்கு வர்றதுக்கு தகுதியான அளவில் இருந்தது அவர் தான். அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் கமிட்டி வந்து எல்லாருமே ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டது சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு தான். யார் பிரதமராக வர வேண்டும் அப்படிங்கிற இடத்துல இருந்தது. அன்னைக்கு மக்களுடைய ஆதரவும் சரி, எல்லோருடைய ஆதரவும் சரி, சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களுக்கு தான் இருந்தது. நேருவுக்கு 0 தான் கிடைச்சிது. ஆனாலும் கூட மகாத்மா காந்தி அவர்கள் நேருவை தான் பிரதமராக கொண்டு வந்தார். இது என்ன ஜனநாயகம்னு தெரியல. அன்னைக்கே ஜனநாயகம் செத்து போச்சு. சுதந்திரம் அடைஞ்ச உடனே நாட்டில் ஜனநாயகத்தை கொலை பண்ணி விட்டாங்க. கொலை பண்ணிட்டார், மகாத்மா காந்தியை கொலை பண்ணி விட்டார். அதனால் வந்து இதுதானே உண்மை, நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயம் இதுதானே. ஆனால் பாருங்க, நம்ம நாட்டுக்கு யார் பிரதமராக வந்திருக்கா, முதல் பிரதமர் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா, நம்ம நாட்டை எவன் அடிமைப்படுத்தி வச்சிருந்தானோ அந்த அடிமை இதில் இருந்த அதிகாரியாக இருந்த அந்த மவுண்ட் பேட்டன் ஒருத்தன் இருந்தான் பார்த்தீங்களா, இங்கே ஆட்சி பண்ணிட்டு இருந்தான் பார்த்தீங்களா, அவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு தெரிஞ்சாள். அப்போ முதலாவதே வந்து அடுத்த, அதாவது மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் உண்டுங்கிற கொள்கையை பின்பற்றினாலும் அடுத்தவன் பொண்டாட்டியே நவட்டிட்டு தெரிஞ்ச ஆளை தான் வந்து நம்ம பிரதமராக வச்சிருக்கோம். விளங்குமா அது? அங்கே தப்பாகி போச்சு. ஆனால் என்னன்னா, அப்போ தான் பெரிய அடி தடியெல்லாம் நடந்து சுதந்திர நாடு அடைஞ்சிருக்குங்கிறனால மக்கள் வந்து அதை ஒரு பெரிய இதாக எடுத்துக்கல. இவங்க அதை வந்து வேற மாதிரி பாருங்க. அப்பவே ஒரு குடிகாரன், ஒரு சிகரெட் அடிக்கக்கூடியவர்கள், எப்படிப்பட்ட ஒழுக்கம் பாருங்க. அதே மாதிரி அடுத்தவன் பொண்டாட்டி கூட ஊர் சுற்றிட்டு தெரிஞ்ச ஆளை பொண்டாட்டியை எங்கேயோ கொண்டு ஆஸ்பத்திரியில் போட்டுட்டு இப்படி ஊர் சுற்றி இருந்த ஆள் தான் நேரு, ஜவஹர்லால் நேரு. ஆனால் அவருக்கு ஊரெல்லாம் சிலை வேற வச்சு விட்டா, நாலு ஊதா சிலையெல்லாம் வச்சு அவருடைய தலைமையில இந்த நாட்டு வழி நடத்தப்பட்டதுனால தான் அவ்வளவு கேடும் நடந்தது.
அவ்வளவு கேடு நடந்தது அந்த இதனால நடந்தது தான். காஷ்மீர் வந்து இந்த மாதிரி அதுக்கு ஒரு தனி அந்தஸ்தை கொடுத்து அந்த அதை நம்மகிட்ட இருந்து துண்டாடுற வகையிலே பண்ணது அந்த அவங்க செய்த தப்பு தான். அதே மாதிரி வந்து இந்த நாடு பிரிவினை ஆகும் போது வந்து டாக்டர் அம்பேத்கர் வந்து தெளிவான கருத்து அவருடைய தான். அவருக்கு உடன்பாடு கடைசி வரைக்கும் அதை ஒத்துக்கவே இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் உள்ள இந்துக்களை தவிர, அதாவது முஸ்லீம் மதத்தின் அடிப்படையில் நாடு பிரியுது, குறிப்பாக முஸ்லீம் மதத்தின் அடிப்படையில் நாடு பிரியுது. ஆமா, முகமது அலி ஜின்னாங்கிற அந்த கேடுகட்ட நாய் அப்படிதான் சொல்லி அவன் வந்து மக்களை தூண்டி விட்டு சும்மா இருந்த முஸ்லீம்களெல்லாம் கிளப்பி விட்டு தனி நாடுன்னு சொல்லி கோஷம் போட்டு அதை கடைசியாக சாதிச்சுட்டு போயிட்டான் அவன். அப்போ அந்த அடிப்படையில் பிரியும் போது இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முஸ்லீம்களை அங்கே அனுப்புங்கன்னு சொன்னார் டாக்டர் அம்பேத்கர். செய்தாங்களா இவங்க? செய்யலை. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை அங்கே எடுத்துருங்கன்னு சொன்னார். நியாயமான கருத்து, ரொம்ப ரொம்ப தலைவணங்கி அனைவரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க விஷயம். எவ்வளவு மொத்தத்தில் எவ்வளவு முஸ்லீம்கள்னு பார்த்து அவங்க எண்ணிக்கை அன்றைய சூழ்நிலையில் இருந்தது 18% நினைக்கிறேன். மக்கள் தொகையில் 18% முஸ்லீம், நிலப்பரப்புல அவங்களுக்கு 24% இடத்தை கொடுத்தாச்சு. கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் எல்லாம் அழகாக பிரித்து 18% எண்ணிக்கை உள்ளவங்களுக்கு 18% நிலப்பரப்பை தான் கொடுத்துருக்கணும். ஆனால் 24% இட நிலப்பரப்பை கொடுத்தாச்சு. கொடுத்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீமை வந்து அங்கே அனுப்பலை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களில் பெரும்பாலான ஆள் என்ன சொன்னாங்க? இந்த கண்ணியமிகு காயிதே மில்லத்து முதற்கொண்டு எல்லாரும் என்ன செய்திருக்காங்க? பாகிஸ்தான் வேணும்னு ஓட்டு போட்டிருக்காங்க. எங்க பாகிஸ்தான் வேணும்னு ஓட்டு போடுறீங்க, அங்கே தான் எங்களுக்கு அருள் மணக்கும் அன்பு சுரக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அங்கே தான் சரியத் சட்டப்படி ஆட்சி நடத்துவாங்க, அங்கே தான் நமக்கு வந்து முஸ்லீம் மார்க்கத்தின்படி சரியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, அதனால அந்த தனி நாடு வேணும்னு கேட்குறீங்க. வண்டி ஏற்றி அனுப்பணுமா வேண்டாமா இவங்களெல்லாம்? அவங்களெல்லாம் அங்கே வச்சனால தான் கோயம்புத்தூரில் குண்டு வச்சு நாசம் பண்ணிட்டு கிடந்தாங்க அந்த கும்பல். இன்னமும் இதை மாதிரி இன்னும் மிச்சம் மீதி இருக்கதான் 2047 இந்தியாவை முஸ்லீம் நாடாக மாற்றுவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு குரல் கொடுக்கறதுக்கு காரணமும் அன்னைக்கு அம்பேத்கர் சொன்னதை கேட்காம போனதுனால தான். அவர் சொன்னபடி கரெக்டாக அங்கேருந்து எடுத்திருந்தா அழகாக இருந்திருக்கும். அன்னைக்கு சுதந்திரம் அடைஞ்ச போது பாகிஸ்தான் தனிநாடு துண்டாடப்பட்டு கொண்டு போன நேரத்தில் அங்கே இருந்த மக்கள் இந்துக்களுடைய எண்ணிக்கை 24%. இன்னைக்கு 1% கீழே போயிட்டு. ஒன்று மதம் மாற்றிட்டான், இல்லைன்னா கொன்னுட்டான், அவ்வளோதான். இவ்வளோ வேலையை அங்கே பார்த்து வச்சுட்டான். ஆனால் இங்கே 8% இருந்த முஸ்லீம்கள் இன்னைக்கு 20% அப்படியே பல்கி பெருகிட்டாங்க. இது எப்படி? இவ்வளவு தூரம் சுதந்திரமாக அவங்களுடைய மக்கள் தொகையை பெருக்கி இந்த அளவெல்லாம் வாழ்ந்து வந்த பிறகும் இங்கே வந்து எங்களை நசுக்கிறாங்க பிசுக்கிறாங்கன்னு சொன்னா இது என்ன கேலி குத்தா இல்லையா? குண்டு வைக்க சுதந்திரம் கொடுக்கலையாம், குண்டு வைக்கிறவனெல்லாம் குற்றவாளின்னு சொல்றீங்களாம், குண்டு வைக்கிறவனெல்லாம் ஜெயிலில் பிடிச்சி போடுறீங்களாம், அது வந்து தப்பா, அவங்களெல்லாம் விடுதலை பண்ணுன்னு சொல்றாங்க. யார் சொல்றா? அந்த செபஸ்டியான் சைமன்கிற அந்த கேடுகெட்ட ஜென்மம் சொல்லுது. அதே மாதிரி வந்து தொல் திருமாவளவங்கிற அந்த பிரிவினைவாத கும்பல் பேசுது. இவங்களெல்லாம் என்னைக்கே ஜெயிலில் பிடிச்சி போட்டிருக்கணும். இவங்களெல்லாம் அந்த இவங்க நடத்துகிற கட்சி கிட்சி எல்லாத்தையும் வந்து முதல்ல தடை பண்ணியிருக்கணும். திமுக உட்பட தடை பண்ணியிருக்க வேண்டிய கட்சிகள் என்ன அப்படின்னா, இந்திரா காந்தி மாதிரி மோடி இல்லை, அவ்வளவுதான். மோடி மட்டும் இந்திரா காந்தி மாதிரியான ஒரு சர்வாதிகாரி மனப்பான்மையில இருந்திருந்தார் அப்படின்னா இந்நேரம் திமுகங்கிற கட்சி அங்கே இருந்திருக்காது. அதை காயலாங்கடையில தூக்கி வச்சிருப்பாங்க. தீக்காங்கிற அந்த கேடுகெட்ட தேச துரோக சுதந்திரம் வேண்டாம்னு சொன்ன அந்த கும்பலை என்னைக்கே அந்த தடை பண்ணி எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போட்டிருப்பாங்க, போட்டிருக்கணும்.
என்கிட்ட கேட்டால் போட்டிருக்கணும், சில விஷயங்களை அப்படித்தான் செய்திருக்கணும். ஆனால் இவர் வந்து நேர்மையான ஒரு ஜனநாயகத்தை நம்ம பேணணும்னு நினைக்கிறார். இங்கே வந்து தமிழகம்னு ஒரு மாநிலம், அந்த மாநிலத்தை மக்கள் எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு தெரிஞ்சே தெரியாமல் போட்டு வச்சுட்டாங்க. இவங்களை ஆட்சியில் கொண்டு வச்சுட்டீங்க. இவங்க ஓட்டு காசு கொடுத்தே ஓட்டு வாங்கினாலும் அதை ஓட்டு போட்டது மக்கள் தானே, போட்டு விட்டாங்க. அப்படி போட்டு கோல்மால் பண்ணியே அவன் வந்தா கூட திமுக காரன் வந்து ஆட்சியில் இருக்கான். எப்படி மோடி என்ன பண்ண முடியும்? ஆட்சியை கலைக்கணும். இங்கே ஒரு குரூப் கிடக்கு, அது வந்து மோடி என்ன செய்கிறார், மோடி என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. எங்க மோடி ஒன்றும் பண்ண மாட்டார். தமிழகம் நான் கூட நினைச்சேன் கலைச்சி விடுவாருங்கிற மாதிரிலாம் நான் ஒரு சமயத்தில் நானும் எதிர்பார்த்தேன். ஆனால் அவர் வந்து தெளிவாக இருக்கார். எந்த வாஜ்பாய் பீரியட்லையும் எந்த மாநிலத்தையும் கலைக்கல. அதே மாதிரி இவங்க கடந்த 10 ஆண்டுகள்லையும் எந்த மாநிலத்திலையும் கலைக்கல. இனி மேல் உள்ள ஆட்சியிலையும் எந்த மாநிலத்தையும் கலைக்கக்கூடாது, கலைக்கக்கூடாதுங்கிறத கொள்கையை வச்சிருக்காங்க. நீ என்ன வேணாலும் தப்பு பண்ணு, ஆனால் நம்ம ஒன்றும் மாநிலத்தை கலைக்க மாட்டோம். கலைச்சா அது வந்து வேற மாதிரியான ஒரு இதை உருவாக்குது. அதனால அந்த ஆப்ஷன் வேண்டாம். மக்கள் மனசு மாறட்டும், அது வரைக்கும் பொறுத்து இருப்போம்னு எதிர்பார்க்குறாங்க. அப்போ நம்ம ஓட்டு போட்டது யாரு? நம்ம மக்கள் தானே போட்டோம், திமுக தானே ஓட்டு போட்டோம். அதனால தானே இவ்வளவு சீரழிவு. அதனால தானே வந்து மத்திய அந்த அமைச்சர் அது ஜெயிலுக்கு போக வேண்டியவங்களாம் ஜெயிலுக்கு போனவங்களாம் வந்து அடுத்த நாளே செந்தில் பாலாஜி, அப்புறம் பொன்முடி இவங்களெல்லாம் உடனே அடுத்த நாளே அமைச்சராகிறாங்க. எவ்வளோ கேடுகட்ட ஜனநாயகம் இது. அப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல. இதுக்கு என்ன தீர்வு? ஆட்சியை மாற்றணும், அரசியல் மாற்றத்தை உருவாக்கணும். இவங்க வந்தால் இதுதான் செய்கிறாங்க, ஓட்டு போடாதுங்க அவங்களுக்கு. ஏன் அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு மோடியை வந்து இங்கே செய்யுங்கன்னா எப்படி செய்ய முடியும்? நீங்க இங்கேருந்து சொல்லலாம். அதுக்கு வந்து இந்த வரதராஜன் மாதிரியான ஆட்கள், இவன் இப்போ அடிப்படையில் லாயருங்க. இந்த ஆளு அடிப்படையில் லாயர் படிச்சேன்னு சொல்றாரு, படிச்சாரோ கிழிச்சாரோ எனக்கு தெரியல. இல்லை சட்டம் படிச்சவன்னு சொல்றாரு. ஆனால் வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து எப்படி வந்து பொன்முடியை வந்து வெளியே விட்டாரு மோடின்னு கேட்கிறாரு. மோடிக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? அப்போ அரசியலமைப்பு சட்டத்தை, அதாவது மோடி பிரதமராக இருக்கக்கூடிய மோடி வந்து எல்லா பாராளுமன்றத்தை எல்லா நீதி அரசர்களையும் அவர் சொன்னபடி தான் கேட்குற மாதிரி வச்சிருக்காரா? அரபு நாட்டில் நடக்குன்னு சொல்லலாம், பாகிஸ்தான்ல கூட நடக்குன்னு சொல்லலாம். நம்ம நாட்டில் அப்படி இல்லையே. சட்டப்படி நடக்கிறதா இருந்தா நீதி அரசர்கள் அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் தீர்ப்பு, அவ்வளவுதானே. அவங்க பக்கத்துல தப்பு இருக்குன்னா அதை சுட்டி காட்டிங்க. இந்த புண்ணாக்கு மாடெல்லாம் உட்கார்ந்து இருந்துட்டு 24 மணி நேரமும் திமுகவுக்கு எதிராக நான் பேசுறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிட்டு எலெக்ஷன் நேரத்தில் மட்டும் பிஜேபிக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்லிடுவாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆழமா கொஞ்சம் யோசித்தேன் இதை, அதனால தான் வந்து வருத்தத்தோடு பேசுறேன். நீங்க அந்த இதை விட நேதாஜி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. நேதாஜி யாரு? ஒரு தேசியவாதி. இவர் தன்னை ஒரு தேசியவாதியாகவே அடையாளப்படுத்துறாரு, அப்படி சொல்லிக்கிடுறாரு. சொல்லிட்டு என்னன்னா அப்படியே இந்த விஷத்தை அப்படியே கலந்து விடுறாரு. அது மோடி என்னத்தை பார்த்துட்டு இருக்காரு? மோடி எப்படி வந்து அமித்ஷா எப்படிங்க வந்து அமித்ஷா ஒருமையில பேசுறாரு இந்த ஆளு. எவ்வளவு கேவலமான நிலைமை பாருங்க. அமித்ஷா ஒருமையில பேசுறாரு. அமித்ஷா எப்படிங்க வந்து கனிமொழியை சந்திக்கலாம்? கனிமொழி இந்த கட்சி திமுகங்கிற அந்த கேடுகட்ட கட்சிக்கு துணை பொதுச் செயலாளர் சார், எம்பி சார். அவங்க பாராளுமன்றத்தில் எம்பிக்கள் குழு தலைவி சார். அது அதை எப்படி சார் நீங்க ஒரு பிரதமரோ இல்லைன்னா ஒரு உள்துறை அமைச்சரோ இல்லை ஏதாவது ஒரு அமைச்சரோ பார்க்க மாட்டேன்னு இப்படி சொல்லி, எம்பியா இருந்தாலே பார்த்து தானே ஆகணும், பார்க்கணுமே. அது எப்படி நீங்க எதிர்கட்சிங்கிறனால பார்க்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா? அது என்ன கணக்குல? அப்போ பார்த்தாச்சுன்னா உடனே மோடிக்கு அமித்ஷாவுக்கோ கனிமொழிக்கும் உறவு இருக்குன்னு சொன்னீங்கன்னா இதை விட கேவலம் வேற ஏதாவது உண்டுமா? அவங்க சம்பிரதாயம் அது, பார்த்து தான் ஆகணும். இவங்க கோரிக்கை கொடுப்பாங்க, இவங்க தொகுதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொண்டு போவாங்க. அதை கொண்டு போறாங்களே, எதை கொண்டு போறாங்களே, அவங்கள சந்திக்கிறதுக்கு எப்படி மறுப்பீங்க? இப்படியெல்லாம் உள்ள விஷயத்தை எடுத்துட்டு வந்து பாஜக மோடிக்கு ஆதரவாளர்கள் மத்தியில விஷத்தை கேட்கிறார். இந்த ஆள் திமுகவுக்கு வேலை பார்க்கிறாரா இல்லையா? இதன் மூலமாக இந்த ஆள் திமுகவுக்கு கொத்தடிமையாக பின்புலத்துல திமுக மறைமுகமாக திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்காரா இல்லையா? ஆனா திமுகவுக்கு எதிரான இதை தான் சொல்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பிஜேபிக்கு ஆதரவான மக்களை வந்து குழப்பி விட்டு பிஜேபிக்கு எதிராக கொம்பு செவி விடுறாருன்னா இவர் என்ன தேசியவாதி, புடலங்கவாதி? இவரு பெரிய தப்பான ஒரு இது இல்லையா? இப்படிப்பட்ட ஆட்களை தான் திமுக பயன்படுத்துது. இப்படிப்பட்ட ஆட்களை வந்து யார் வந்து பாருங்க, வரதராஜன் அப்படின்னா பாஜகவுக்கு ஆதரவு, தேசியவாதிகளுக்கு ஆதரவான சேனல்கள், யூடியூப் சேனல்கள் எத்தனை இருக்கு அத்தனை சேனல்லையும் இவரை கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க. இவங்களே ப்ரமோட் பண்ணுவாங்க, பண்றாங்க, பண்ணி இவங்களே பெரிய ஆளாக ஆக்குறாங்க. கடைசியில் கடந்த தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாரு? பிஜேபிக்கு ஓட்டு போடாதுங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் நோட்டாவில் போடுங்கன்னு சொன்ன ஆள் இவர். இவரை நீங்கள் என்ன செய்வீங்க? அதாவது தங்க ஊசி மாதிரி காணிச்சுக்குவாரு. ஆனால் அதை எடுத்து கண்ணில் குத்த முடியுமா? முடியாது. அதுதான் இவரு கதை. இவர் வந்து நல்லவருங்கிற மாதிரி காணிச்சுக்குவாரு, திமுகவுக்கு எதிரானங்கிறது மாதிரி காணிச்சுக்குவாரு, ஆனா பாஜக ஆதரவு மாதிரியும் காணிச்சுக்குவாரு, நிறைய உண்மைகளை சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு, ஆனா விஷத்தை கக்கிக்கிட்டே இருக்காரு. இதை நம்பி நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நேற்று வரைக்கும் கேட்டாங்க, என்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க ஒரு விஷயத்தை பார்க்கணும் சார். மோடி வந்து இங்க நம்ம வந்து தமிழகத்துல இருந்து ஒரு எம்பி கூட கொடுக்கல, அதான் உண்மை. தமிழகத்துல ஆட்சியை நம்ம மாத்தினா தான் ஆட்சின்னா அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து இந்த திராவிடிய மாடல் அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பிட்டு பாஜகவை கொண்டு அரியணையில ஏற்றி உட்கார வச்சா மட்டும்தான் இங்க கொள்ளையடிச்ச அத்தனை பேரையும் வரிசையில கொண்டு நிப்பாட்ட முடியும். மோடி எப்படி நேரடியாக அங்கே வர முடியும்? அவர் வந்து என்னதான் இருந்து இடி மூலமாக இங்கே நடவடிக்கை எடுத்தா இடி அதிகாரியே பிடிச்சி இவனை பிடிச்சி உள்ள போடக்கூடிய அளவுக்கு இவங்க வந்து அந்த சட்டத்தை மிஸ்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இதெல்லாம் நடைமுறையில் இருக்கா இல்லையா? அவ்வளவு அயோக்கியனையும் கொண்டு போய் அமைச்சராக்கி வச்சிருக்காங்க. 10ஆம் கிளாஸ் ஃபெயில், 8ஆம் கிளாஸ் ஃபெயில், 12ஆம் கிளாஸ் ஃபெயில், 11ஆம் கிளாஸ்ல தோத்தவன், கட்டடிச்சுட்டு ஓடினவன், அவ்வளோ பேரும் வச்சிருக்காங்க. அதாவது காலேஜுக்கு ஒழுங்கா போகாத ஆள துணை முதலமைச்சர், அதாவது அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு தெரிஞ்சாலும் முதலமைச்சர். இப்படிப்பட்ட ஆளுக்கு ஓட்டு நம்ம தானே போட்டு வச்சோம். இங்கே தானே தப்பு, இங்கே தானே இருக்கு. அப்போ நீங்கள் ஒரு நோய் குணமாகணும்னா அதுக்கு நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிற அடிப்படையில் தமிழன் போகணுமா, யோசிக்கணுமா வேண்டாமா? நம்மளை தான் சொல்கிறேன், நம்ம நண்பர்களை தான் சொல்கிறேன், தேசியவாதிகளை தான் சொல்கிறேன், யோசிங்க. நமக்கு இப்போ என்ன தேவைன்னா 2026 தமிழகத்தில் இந்த திமுகங்கிற தீய சக்தி அப்படியே அது சுடுகாட்டுக்கு போகணும். பாஜகங்கிற ஒரு தேசிய கட்சி ஆட்சிக்கு வரணும். அண்ணாமலை முதலமைச்சராக வரணும். அவர் வந்தால் மட்டும்தான் இங்கே வந்து ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். அப்போ அது ஒரு அரசியல் மாற்றம், ஆட்சி மாற்றம் இல்லை. ஆட்சி மாற்றம்னா திமுக விட்டா அண்ணா திமுக, அண்ணா திமுக விட்டா திமுக, ரெண்டுமே ஒரே கூட்டையில் ஒரே மட்டையாக ஆகி போச்சுது. அதனால இப்போதைக்கு நமக்கு தேவை அண்ணாமலை முதலமைச்சர் ஆனாதான் இந்த மாதிரிப்பட்ட இதுலலாம் நிறைய விஷயங்களை களை பிடுங்க முடியும், நிறைய சீர்திருத்தம் பண்ண முடியும்.
மது இல்லாத ஒரு தமிழகம், போதைப் பொருள் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்க முடியும். நம்முடைய சந்ததியினர் நல்லவங்களா வாழ்வாங்க. இல்லைன்னா அந்த திருமணம் கடந்த உறவுல தான் போய் நாசமா போவாங்க. குடிச்சு குடிச்சே நாசமா போயிருப்பாங்க. பெண்கள், கல்லூரி போகக்கூடிய பெண்கள் இப்போ போதைப் பொருளை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு போயிட்டு, அதை காவல்துறை அதிகாரிகள் அவங்க இதுல வெளிப்படையாவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஆண்களை மாணவர்கள் வாங்கி மாணவிகளுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டாங்க. இதை விட நம்ம நாடு தமிழனுடைய எதிர்காலம் எவ்வளவு மோசமா போகுங்கிறத நம்ம தான் சிந்திக்கணும். அதுக்கு வந்து மோடி ஏன் செய்யலை, அமித்ஷா ஏன் பார்த்துட்டு இருக்காருன்னா அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. அவங்க பிரதமராகவே இருந்தாலும் இங்கே வந்து ஒரு மாநிலத்துக்குள்ளே எப்படி பண்ணுவீங்க? அப்படி பண்ணுறதா இருந்தால் மேற்கு வங்காளத்தில் வந்து கடந்த முறை மம்தா பானர்ஜி வெற்றி பெற்ற போது வந்து 58 பேரை கொன்றிருந்தாங்க. 58 பேர் அவ்வளோ ஆர்எஸ்எஸ்காரன் பிஜேபிக்காரன். உடனே அந்த ஆட்சியை கலைச்சிருக்கலாமே. கலைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? அதையும் நீங்கள் யோசிங்க. எல்லாம் பெரிய ஆட்கள் யோசிங்க. கலைச்சிருந்தா என்ன ஆகும்? இந்த தமிழ் இந்தியா முழுக்க இன்றைக்கு இந்த கடந்த சட்டம் பாராளுமன்ற தேர்தலில் ஏதோ வந்து மெஜாரிட்டி இல்லாமல் கூட்டணி மெஜாரிட்டியிலே வந்து வராமல் போயிருக்கும். அப்படியே நேரம் எதிராக கொண்டு போயிருப்பாங்கல்ல. அவர் எதிர்கொள்ள வேண்டியது அமெரிக்காவில் இருந்து அந்த இவருக்கான ஜார்ஜி சோரஸ் வரைக்கும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கு மோடி அமித்ஷாவும். அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய திமுக காரன்ல இருந்து காங்கிரஸ்காரன்ல இருந்து அத்தனை பேரும் தேச துரோக வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. மறைமுகமாக அவ்வளோ பெரிய அரசியல் உலக அளவிலே நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. இதெல்லாம் தாண்டி வர வேண்டியது இருக்கு. உலக அளவுலையும் நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்கு. இதுக்கிடையில முஸ்லீம்களை நசுக்கிட்டாங்க பிசுக்கிட்டாங்கன்னு ஒரு குரூப் அலைஞ்சிட்டு தெரியும். இதையும் சர்வதேச அளவில் கொண்டு போய் பேசி பொருளை ஆக்குவாங்க. அதையும் ஈடுகொட்ட கொண்டு வரணும். ஜனநாயகத்தையும் வந்து வரணும். இவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் தாண்டி ராமருக்கும் கோயில் கட்டணும். ராமருக்கு கோயில் கட்டின இடத்துலயே பாஜக தோக்கும். அதையும் பார்த்துட்டு இருக்கணும். அதையும் அவங்க சகிச்சுக்கிட்டு இருக்கணும். இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய வேலையை செய்துட்டு இருக்கவங்களை போய் அநியாயமாக டமால்னு போட்டு மோடியும் அமித்ஷாவையும் தூக்கி போய் குப்பை தொட்டியில் போட்ட மாதிரி இவர் பேசிட்டு இருக்காரு. இதை கேட்டுட்டு 4 பேர் நம்மகிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஆமாம், மோடிக்கு மேலே எனக்கு திருப்தி இல்லை, நான் முதலாவது அப்படி எதிர்பார்த்தேன். சரி, அப்போ யாருக்கு மேலே உங்களுக்கு திருப்தி இருக்குது? கொடுத்துருவோமா? அந்த சின்ன மேளம் இருக்கார்ல, அந்த சின்ன சின்ன மேளம் இருக்காரு பாருங்க, சின்ன துண்டு சீட்டு, உதயநிதி சின்ன மேளம், அவரை கொண்டு போய் பிரதமர் ஆக்கிடுவோமா? அடுத்த எலெக்ஷனில் வச்சிருவோமா? இல்லை, அங்கே ஒரு தத்தி இருக்குல்ல, சட்டை கூட ஒழுங்காக போட மாட்டேங்கிறான். இந்த ஆளும் அப்படி தான் பண்ணிட்டு கிடக்காரு. ஒரு சட்டை கூட போட மாட்டேன், நான் வந்து டிஷர்ட்டு தான் போடுவேன், அந்த பதவி அந்த கௌரவத்தை எல்லாம் நாசம் பண்ணுவேன்னு சொல்லி ஒருத்தர் கும்பல் அலையுது. கையில கொடுத்துருமா நாட்டை? இந்துவா இருக்கக்கூடிய நம்மளே பிடிச்சி சுண்ணத்து பண்ணி விடுவாங்க. இப்பவே பண்ணி விடுவாங்க. நம்ம வந்து விருப்பப்பட்டமோ இல்லையோ, இதுதான் வந்து சுல்தான் காலத்தில் நடந்துச்சு. முஸ்லீம் மதவெறி கும்பல்களுடைய ஆட்சி காலத்தில் இப்படி தான் நடந்துச்சு. அநியாயமா எல்லாத்தையும் வெட்டி எல்லாத்தையும் மேலே இல்லைன்னா தலையை வெட்டுவேன்னா ஒன்று நீ மதம் மாறு, மதம் மாறினா கீழே வெட்டுவேன், மதம் மாறல மேலே வெட்டுவேன், கழுத்தை வெட்டுவேன், அவ்வளோதான் கான்செப்ட். இப்படியெல்லாம் மதம் மாற்றி வச்சவங்க தான் இன்னைக்கு முஸ்லீமாக இருந்துட்டு இருக்காங்க. இது மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம காலத்துலேயும் இவங்க பண்ணிட்டு போயிடுவாங்க. அதை நோக்கி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி பாருங்க, வரதராஜனை பாருங்க, யாரை வேணாலும் பாருங்க, எனக்கு அதில் எந்த இதுவும் கிடையாது. சொல்லக்கூடியதை உங்கள் சொந்த மூளையில போட்டு ஒருக்கா அரைங்க. சரிதானா அந்த ஆள் சொல்கிற சரிதானா தப்பாங்கிறத கொஞ்சம் யோசிங்க. நம்ம கூடவே இருந்துட்டு நம்ம பண்ணுறதா துரோகம்ங்கிறது என்னுடைய இது. சரி, இப்போ நான் வரேன். இதில் இந்த அடிப்படையில் வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல நினச்சேன். அதான் வந்து அம்பேத்கருக்கு எதிராக அமித்ஷா வந்து நிறைய இதை பேசிட்டாரு. ஆனால் உண்மையிலே அம்பேத்கருக்கு வந்து நிறைய நல்லது செய்தது மோடியும் பாஜகவும் தான். இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பாயிண்ட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன், சுருக்கமாகவே சொல்லிடுறேன். 1952 தேர்தல், அந்த தேர்தலில் வந்து மும்பையில் வந்து மும்பை வடக்கு தொகுதியில் வந்து பாராளுமன்ற தொகுதியில் வந்து அம்பேத்கர் போட்டியிட்டார். அவரை எதிர்த்து காங்கிரஸ் வேட்பாளர் நிப்பாட்டிச்சுது. அதுக்கு வந்து கம்யூனிஸ்ட் ஆதரவு. இவங்க காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் சேர்ந்து அவங்க வந்து அம்பேத்கரை தோக்கடிக்கிறதுக்காக வேலை செய்தாங்க. 2 முறை நேரு போய் பிரச்சாரம் பண்ணார். 2 முறை நேரு போய் அம்பேத்கருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி மும்பை வடக்கு பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட அம்பேத்கர் அவர்களை 15,000 ஓட்டு வித்தியாசத்தில் தோக்கடிச்சாங்க. தோக்கடிச்சு விட்டாங்க. தோக்கடிச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து 1954 வந்து மறுபடியும் அங்கேயும் ஒரு இடைத்தேர்தல் வந்து பாந்திரா தொகுதியில் வந்து இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலையும் மறுபடியும் வந்து டாக்டர் அம்பேத்கர் போட்டியிட்டார். அந்த போட்டியிட்ட நேரத்திலையும் காங்கிரஸ் சார்பில் நேரு வந்து அங்கே ஒரு வேட்பாளர் நிப்பாட்டி மற்ற எதிர்கட்சியெல்லாம் ஒருங்கிணைச்சு அதை கம்யூனிஸ்ட் இந்த நாதாரிகளையும் சேர்த்து அம்பேத்கரை அங்கேயும் தோக்கடிச்சாங்க. நோக்கம் என்ன? பாராளுமன்றத்து பக்கத்தில் அம்பேத்கர் வரக்கூடாதுங்கிறது காங்கிரசினுடைய திட்டமாக இருந்தது. இவ்வளவுதான் அம்பேத்கருக்கு வந்து காங்கிரஸ் செய்த சேவை, நேரு செய்த சேவையெல்லாம் இவ்வளவுதான் செய்தாங்க. ஆனால் அதன் பிறகு எப்படியாவது இந்த பாராளுமன்றத்துக்குள்ளால திரு அம்பேத்கரை வந்து அனுப்பணுங்கிற நோக்கத்தில் அன்னைக்கு இருந்த ஒரே கட்சி, அரசியல் கட்சி வந்து ஜனசங்கம். இது வந்து பாஜகவினுடைய தாய் அமைப்புன்னு நீங்கள் எடுத்துடுங்க. அந்த ஜனசங்கத்தில் உள்ளவங்கெல்லாம் முடிவு பண்ணி டெல்லி மேல் சபைக்கு வந்து டாக்டர் அம்பேத்கரை கொண்டு போனாங்க. அவரை தேர்வு செய்து அவரை டெல்லி மேல் சபை உறுப்பினராக மாற்றி அம்பேத்கரை பாராளுமன்றத்துக்கு கொண்டு சேர்த்தது, கொண்டு போனது பாஜகவினுடைய தாய் கழக அமைப்பான ஜனசங்கம். அதாவது ஆர்எஸ்எஸ்காரன் கொண்டு போனான்னு சொல்லுங்க, கரெக்டாக இருக்கும். ஆர்எஸ்எஸ்காரங்க தான் இவரை வந்து பாராளுமன்றத்துக்கு கொண்டு போகணும்னு சொன்னது ஆர்எஸ்எஸ் பாஜக காரங்க தான். பாஜகன்னு அதுக்கு முன்னாடி ஜனசங்கங்கிற பேர்ல இருந்தாங்க, அவ்வளோதான். அப்போ பாஜக காரங்களோ ஆர்எஸ்எஸ் காரங்களோ டாக்டர் அம்பேத்கருக்கு என்ன செய்தாருங்கிறது மக்களுக்கு தெரியாம இருக்கணும்னா அப்படியே அவரை வந்து பாஜகவுக்கு அம்பேத்கருக்கு எதிரானவங்க மோடி அப்படி இப்படின்னு சொல்லிட வேண்டியதான். இது மாதிரி நிறைய இதை பாராளுமன்றத்திலேயே நிறைய சொல்லிட்டாரு மோடியும் அமித்ஷாவும். இன்னொரு தகவலையும் நான் சொல்றேன், அதனால எல்லாத்தையும் நான் சொல்லலை, இன்னொரு தகவலையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அம்பேத்கர் வந்து லண்டன்ல வந்து படிச்சுட்டு இருந்தபோது 1921 22 2 வருஷம் வந்து அங்கே வந்து லண்டன்ல உள்ள வடமேற்கு லண்டன்ல வந்து காம்ப்டன் நகர் கிங் ஹென்றி சாலையில வந்து 10ஆம் நம்பர் வீட்டில் வந்து அவர் இருந்தார். 10ஆம் நம்பர் வீட்டில் நம்ம எண்ணுள்ள வீட்டில் தான் அவர் தங்கியிருந்தார். அந்த வீடை வந்து எப்படியாவது வந்து வாங்கணும். அதாவது அந்த வீட்டை வந்து 2015 அந்த வீட்டினுடைய உரிமையாளர், அது ஒரு 3 ஃப்ளோர் இருக்குன்னு நினைக்கிறேன், அதை வந்து அந்த உரிமையாளர் வந்து அதை விற்கணும்னு முடிவெடுத்தார். அந்த முடிவெடுத்த உடனே இந்த தகவலை வந்து 2015 வருஷத்தை பார்த்துருங்க, 2015 மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சி, முதலமைச்சர் யாரு? தேவேந்திர பட்னாவிஸ். அந்த தேவேந்திர பட்னாவிஸ் முடிவு பண்றார், இந்த இதை விற்க போகுதுங்கிற தகவல் அவர் தெரிஞ்ச உடனே அந்த இதை வந்து உடனே அவர் வாங்கிட்டார்.
30 கோடி ரூபாய்க்கு வாங்கி, மகாராஷ்டிரா அரசாங்கத்தின் மூலமாக வாங்கி அதை வந்து அந்த இதை புதுப்பிச்சு அதில் வந்து அம்பேத்கருடைய நினைவகம், அப்புறம் அருங்காட்சியகம், அம்பேத்கர் பயன்படுத்தின பொருட்கள், அவர் பயன்படுத்தின புத்தகங்கள், அப்புறம் வந்து அவருடைய புகைப்படங்கள், இதெல்லாம் வச்சு அங்கே வந்து அது ஒரு அருங்காட்சியகமாகவே அவர் வந்து பயன்படுத்துறதுக்கு எல்லாம் பண்ணி எடுத்து பண்ணிட்டாங்க. இதுக்கு பிறகு அங்கே ஒரு பிரச்சனை, அங்கே உள்ள நகராட்சி, லண்டன் நகரசபை என்ன பண்ணிட்டுன்னா, நகராட்சி என்ன பண்ணிட்டுன்னா, நீங்கள் வந்து இதை செய்யலை அதை செய்யலைன்னு சொல்லிட்டு அதை வந்து மூட போகிறோன்னு சொல்லிட்டாங்க. மூட போகிறோன்னு சொன்ன உடனே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்திய வெளியுறவுத்துறை மூலமாக அங்கே என்ன என்ன சட்ட ரீதியாக பண்ணணுமோ அவ்வளோத்தையும் பண்ணி அதை மீட்டு, மறுபடியும் அதை மீட்டு அதை வந்து இன்னைக்கு வந்து டாக்டர் அம்பேத்கருடைய நினைவகமாகவும் அருங்காட்சியகமாகவும் வைக்கிறதுக்கு காரணமாக இருந்தது மோடி, பாஜக மோடி ரெண்டு பேரும் தான். பாஜக காரங்க அப்புறம் மோடி தான் வந்து இதை வந்து பண்ணி வச்சிருக்காரு. இவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, மோடி வந்து அம்பேத்கருக்கு எதிரானவர், அமித்ஷா வந்து அம்பேத்கருக்கு எதிரானவர். பாராளுமன்றத்துக்குள்ள பெரிய சிலை வைக்க, டெல்லியில் சிலை வைக்கணும்னு முடிவெடுத்து அதை செய்ததே அவர் தான் பண்ணார். அவருக்காக வேண்டி காங்கிரஸ் எதுவுமே பண்ணலைங்க. அதே மாதிரி தான் சர்தார் வல்லபாய் பட்டேல். வல்லபாய் பட்டேல் காங்கிரஸுக்காரர், அவர் ஒன்றும் ஜனசங்கத்துக்காரரும் கிடையாது, பாஜகக்காரரும் கிடையாது, ஆர்எஸ்எஸ்காரரும் கிடையாது. அவர் வந்து காங்கிரஸுக்காரர் இவ்வளோத்துக்கும். ஆனால் உண்மையிலேயே வந்து இந்த நாட்டினுடைய முதல் பிரதமராக வர வேண்டிய ஆளே வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். அவர் வந்திருந்தாருன்னா அன்னைக்கே நாடு சுபிட்சமாயிருக்கும். இவ்வளோ பெரிய சரிவை சந்திச்சிருக்காரு, இவ்வளோ மோசமான நிலைமைக்கு வந்திருக்காரு, இவ்வளோ பெரிய குண்டு வெடிப்பெல்லாம் நிகழ்த்தி நம்ம நாடை ரொம்ப பின்தங்க நிலைமைக்கு கொண்டு போயிருக்க மாட்டாங்க. அன்னைக்கே சீர்படுத்தியிருப்பாரு, செய்யலை. அந்த சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வந்து ஒரு பெரிய, அதாவது யூனிட்டி ஆஃப் நேஷன் சொல்லி ஒரு பெரிய ஒரு இதை கொண்டு வந்து அவருக்கு ஒரு பெரிய சிலையே வச்சு கட்ட, இந்தியாவிலே மிக உயர்ந்த சிலையை வச்சதே பிரதமர் நரேந்திர மோடி தான். அன்னைக்கு அவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போதே அதை அவர் செய்தார். இப்படி வந்து உண்மையான இந்த தேசத்துக்கு பாடுபட்டவங்க, இந்த தேசத்தை நேசித்தவங்களுக்கெல்லாம் வந்து அவங்கள கொண்டாடுற ஒரு அமைப்பு தான் வந்து பாஜக, கொண்டாடுற ஒரு அமைப்பு தான் வந்து பிஜேபி, கொண்டாடுற ஒரு அமைப்பு தான் ஆர்எஸ்எஸ், ஒரு கொண்டாடின ஒரு அமைப்பு தான் ஜனசங்கம். அதனால பாஜகவும் சரி ஆர்எஸ்எஸும் சரி என்னைக்குமே வந்து தேச தலைவர்களை கொண்டாடுவாங்க, தேச துரோகிகளை என்னைக்கும் கொண்டாட மாட்டாங்க. இந்த ஈவேரா மாதிரி சுதந்திரம் வேண்டான்னு சொன்னவங்களை வந்து என்னைக்குமே அதை கொண்டாடவே மாட்டாங்க, அதுக்கு வழக்கத்திலே கிடையாது. ஆனால் வந்து இந்த நாட்டுக்காக வெள்ளைக்காரனை அடித்து துரத்தணும்னு சொன்ன வாஞ்சிநாதனை கொண்டாடுவாங்க, வாஞ்சிநாதன் ஐயரை கொண்டாடுவாங்க, வீர சாவர்கரை கொண்டாடுவாங்க. எவ்வளோ பெரிய கொடும் சிறையில் வந்து அடைக்கப்பட்டு அவரை சித்திரவதையெல்லாம் செய்யப்பட்டது, அவரும் சுதந்திரத்துக்கு தான் போராடினாரு. ஆனால் வந்து நேருவும் ஜெயிலில் இருந்தேன்னு சொல்றாரு. அங்கே டென்னிஸ் விளையாடுறதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்க? எப்படி அனுமதி கொடுத்தாங்க? ஒரே காரணம் என்ன, நேரு வந்து ஒரு பிளே பாய், அவர் வந்து மவுண்ட் பேட்டனுடைய பொண்டாட்டியை கூட சுற்றி ஊர் சுற்றிட்டு தெரிஞ்சாரு. அவர் தான் முதல் பிரதமராக ஆக்கணும். நாடு எப்படி வழங்கும்?
அதுவும் வந்து காங்கிரசினுடைய நிர்வாகிகள் அத்தனை பேர் 15 ஓட்டும் வந்து இவர் சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் அடுத்த பிரதமர், அடுத்து நம்ம நாட்டுக்கு முதல் பிரதமர் வரணும்னு ஓட்டு போட்ட பிறகும் ஒரு ஓட்டு கூட வாங்காத நேருவை கொண்டு போய் மகாத்மா காந்தி வந்து பிரதமர் ஆக்குனார்னா இதுதான் முதல்ல ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைச்சதே அப்பதான். அப்போ அன்னைக்கே கொலை பண்ணிட்டாங்கல்ல. எல்லாரும் மெஜாரிட்டி யாரை விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு தானே நீங்கள் கொடுத்துருக்கணும். ஆனால் நம்ம காந்தியை கொண்டாட தவறலை. ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட 1-2 தவறுகள் செய்தாலும் அவர் இந்த நாட்டுக்காக வேண்டி பாடுபட்டாருங்கிற அடிப்படையில் அவரை நம்ம கொண்டாட தான் செய்யறோம். இல்லைன்னு நம்ம சொல்லலை. அன்னைக்கு அவர் செய்த தப்பு, எல்லாரும் அப்பப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு பெரிய தவறு செய்கிறாங்கல்ல. இவன் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜா கோபாலாச்சாரி, அந்த ராஜாஜி வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணார் 1967ல. இந்த கேடுகெட்ட திமுகங்கிற அந்த தீய சக்திக்கு வந்து ஆதரவு கொடுத்து விட்டாரு. அதனால அது ஆட்சிக்கு வந்துச்சு. அன்னைக்கு மட்டும் அவர் ஆதரிக்காம காங்கிரஸை ஆதரிச்சிருந்தாருன்னா, காமராஜரை ஆதரிச்சிருந்தாருன்னா, அவங்களுக்கு உள்ளால உள்ள பிணக்குகளை வந்து பேசி சரி செய்திருந்தாருன்னா, ஏன்னா ஒரு பெரிய அறிஞர் அவர், அதை செய்திருந்தாருன்னா நம்ம நாட்டுக்கு இந்த மாதிரி கேடே வந்திருக்காது. வரணுங்கிறது விதியாக இருந்திருக்கு, வந்திருக்கு. இப்போ அது மாறணுங்கிறது அடுத்த விதி. இவ்வளோ நாளாக ஏறுமுகம், எனக்கு திமுகவுக்கு இறங்குமுகம். அடுத்த 2026 தமிழகத்தில் இதுக்கு இந்த இதில் இருந்து விடுதலை கிடைக்கும். நம்ம தமிழகத்துக்கு வந்து இந்த திராவிடியா மாடல் இந்த கும்பல்கிட்ட இருந்து விடுதலை கிடைக்கும், மீண்டும் புனிதம் படும், கோயில்களெல்லாம் புனிதமாக மாற்றப்படும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.